அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 127. அவர் வயின் விதும்பல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1261 வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர்சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். காதலர் சென்ற நாள்முதல் ஒளியிழந்து பொலிவிழந்தன கண்கள், தேய்ந்தன விரல்கள். 1262 இளங்கிழாய் இன்று மரப்பெண் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. தனியாகத் திரியும் அணியணிந்து தோழியே, இன்று காதலர் மறந்தால் எனழகு கெட்டு டோள்நிகலனும் கழலும். 1263 உரன்ஜி உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்ஞ்சி இன்னும் உளேன். வெற்றியை விரும்பி ஊக்கத்துடன் சென்றவர், திரும்பிவரும் ஆசை கொண்டு உயிரோடு இன்னும் வாழ்கிறேன். 1264 கூடிய காமம் பிரிந்தார் வரவொள்ளிக் கோடுகோ டேறுமென் நெஞ்சு. மிகுந்த காதலுடன் பிரிந்தவரின் வரவை நினைத்து, மரக்கிளைகளைப் பற்றிக் கொண்டு ஏறும் என் நெஞ்சம். 1265 காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசுப்பு. காண்பேனாகக் கணவனை நிறைவாகக் கண்டபின் என்மென்மையான தோள்களின் பசுப்பு நீங்கும். 1266 வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல்நோய் எல்லாம் கெட. கணவன் ஒருநாள் வரும்போது, துன்பமெல்லாம் நீங்கிட இன்பம் நுகர்வேன். 1267 புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கணன கேளிர் வரின். கண்போன்ற கணவன் திரும்பி வரும்போது, ஊடல்கொள் வேனோ? தழுவு வேனோ? கூடு வேனோ? 1268 வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. பணியில் ஈடுபட்டு வேந்தன் வென்று திரும்ப மாலையில் வீட்டில் கூடி செய்வோம் விருந்து. 1269 ஒருநாள் எழுநாள்போல் செல்லும்சேன் சென்றார் வருநாள்வைத்து ஏங்கு பவர்க்கு. தொலைவில் சென்றவர் வரும்நாளுக்காகக் காத்திருப்பவருக்கு, ஒருநாள் பலநாள் போல நீளும். 1270 பெறினென்னாம் பெற்றக்கால் என்னாம் உறினென்னாமுள்ளம் உடைந்துக்க கால். உள்ளம் உடைந்து சிதறியபின், அடைந்தாலென்ன? அடைந்திருந்தாலென்ன? கூடி இன்புற்றாலென்ன? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.